ورتل القرآن، اصدح بصوتك، اسمع الأكوان، اقرأ كلام الله، داوي نفوسنا لنحس في أعماقنا أعماقنا الإيمان.
بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்து பாதுகாத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை புகழ்ந்தவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதரின் மீதும் அவரை பின்பற்றக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அருள் நிறைந்த இரவுகளில் அழகிய அறிவுரைகள் எனும் தலைப்பில் நேற்றைய தினம் ரமலான் மாதம் எவ்வாறு ஈமான் அதிகரிக்கக்கூடிய மாதம் என்று பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ரமலான் மாதம் அல்லாஹ்வின் மீதான விருப்பம் அதிகரிக்கக்கூடிய மாதம். ஏனென்றால் ரமலான் மாதத்தில் நாம் நோன்பு நோற்பது, நாம் இந்த கியாமுல் லைலிலே நாம் அமர்ந்திருப்பது, குர்ஆனை ஓதுவது எல்லாமே இறைவனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு தான். அப்போ இறைவனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு நாம் நோன்பு நோக்கும் போது நமக்கு அல்லாஹ்வின் மீதான பயம் மட்டுமல்ல, அதை தாண்டி அல்லாஹ்வின் மீதான அன்பு நமக்கு அதிகரிக்கின்றது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லும்போது அல்லாஹ் நம்மை நேசிப்பதாக சொல்கின்றான். அல்லாஹ் நம்மை நேசிப்பது பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா ஒரு முறை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கும்போது ஒரு பெண்மணி வந்து யாசகம் கேட்கிறார்கள். அப்போ ஆயிஷா வந்து எதுவுமே இல்லை, அவங்கள்ட்ட இருந்த 2 பேரித்தம்பழத்தை கொடுத்துட்றாங்க. மூன்று பேரித்தம்பழத்தை கொடுத்துட்றாங்க. அந்த தாயும் 2 குழந்தைகளும் இருக்கிறாங்க. பசியில ஆளுக்கு ஒரு பேரித்தம்பழத்தை கொடுத்து விட்டு அந்த மூன்றாவது பேரித்தம்பழத்தை தாய் சாப்பிட போகும்போது அந்த 2 குழந்தைகளும் தாயை பார்க்கிறாங்க. ஸோ அந்த ஒன்னையும் விட்டு என்ன பண்ணிடுறாங்க, 2 பேரும் கொடுத்துட்றாங்க. அப்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர்களை பார்த்து நீ ஆச்சரியப்படுகிறாயா? ஆமான்றாங்க. அல்லாஹ் தஆலா இதை விட 70 மடங்கு தாயை விட உம்மத்தின் மீது பாசம் உள்ளவர் என்பதாக சொன்னாங்க. அப்ப அல்லாஹ் நம்ம மீது பாசம் வைத்திருக்கிறான், அது பிரச்சனை இல்லை. நாம் உண்மையிலே அல்லாஹ்வை விரும்புகிறோமா, நமக்கு உண்மையிலே அல்லாஹ்வின் விருப்பம் இருக்கிறதா என்பதை 10 விஷயங்களை கொண்டு அளவிடலாம் என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். அந்த 10 விஷயம் என்ன அப்படின்னா, 1, அல்லாஹ் தாலா தன் தூதருடன் பேசிய வார்த்தை. இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான மனிதர்கள் நபிமார்கள். நபிமார்கள் கடைசியாக வந்தவர்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்கள்ட்ட அல்லாஹ் எந்த வார்த்தையில பேசினா? குர்ஆனிய வார்த்தையில் பேசினான். அப்ப அந்த குர்ஆனோடு நம்முடைய வாழ்க்கை குறிப்பாக ரமலானில் எந்த அளவுக்கு பிணைந்திருக்கிறது, குர்ஆனோடு நம்ம நெருக்கமாக இருந்தோம் அப்படின்னா அல்லாஹ்வின் மீதான நமக்கு நேசம் அதிகரிக்கிறது என்று அர்த்தம். இரண்டாவது, அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட இந்த தூதரை நேசிப்பது. தூதரை நேசிப்பது அல்லாஹ்வை நேசிப்பதற்கு ஒப்பானதாகும். அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லும் போது சொல்லி காட்டுகிறான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே உங்களுக்கு முழுமையான முன்மாதிரி இருக்கிறது. அப்ப அவரை நம்ம நேசிக்கிறோம். ரெண்டாவது, அல்லாஹ் தஆலா சொல்லும் போது, நபியே, இவர்களுக்கு மத்தியில் ஏதாவது கருத்து வேறுபாடு வந்தால் அதுல உங்களுடைய தீர்ப்பை முழுசா ஏத்துக்கிட்டா தான் அவங்க மூமின்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்ப நபியுடைய கட்டளையை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, அல்லாஹ் தஆலா நிர்ணயித்திருக்கக்கூடிய வரம்புகள், இதை செய்யணும் இதை செய்யக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் தஆலா ஹலால் ஹராமை வைத்திருக்கிறானே, அதை மீறாமல் இருப்பதோடு மாத்திரமல்ல, யாராவது மீறினால் அதை தடுக்கக்கூடியவர்களாக, யாராவது மீறினால் நமக்கு ரோஷம் வரக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்றால் அல்லாஹ்வின் மீதான அன்பு நமக்கு அதிகரிக்கிறது என்று அர்த்தம். முடிந்து எந்த அளவுக்கு முடியுமோ நம்மளுடைய இதயத்தை கொண்டு, நாவை கொண்டு, கையை கொண்டு கலிமத்துல்லாஹி, அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய வாக்கு இந்த உலகத்தில் மேலோங்குவதற்கு பாடுபடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நான்காவது, நாம் அல்லாஹ்வுடைய உதவியாளர்களாக உலகத்தில் இருக்கிற மனிதர்களை பற்றி கவலைப்படாமல் அல்லாஹ்வுடைய கலாக்கதிரில் நம்பிக்கை வைக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், மூமின்களே என்னை நம்புங்கள், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், துக்கமும் பட மாட்டீர்கள். ஐந்தாவது, அல்லாஹ் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம், நீங்க உண்மையிலே அல்லாஹ்வை நம்புறீங்கன்னா, அல்லாஹ் நேசிக்கிறீங்கன்னா, நீங்க நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வல்தக்கும் மின்கும் உம்மத்தும் எதுவுன இலல் ஹைரி வ யஅமுருன பில் மஅரூஃபி வ யன்ஹவுன அனில் முன்கரி வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். உங்களில் ஒரு கூட்டத்தார் இருந்து கொள்ளட்டும், அவர்கள் நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள். ஐந்தாவது, நல்ல நண்பர்களோடு பழகுதல், நல்ல நபர்களோடு உட்காருதல், நல்லவர்களோடு சேர்ந்து அவர்களுக்காக துவா செய்தல். ஏன்னா அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல மூமின்களை பற்றி சொல்லக்குள்ள இன்னமல் மூமினூன இஹ்வா, நீங்கள் எல்லா மனிதர்களும் எல்லா முஸ்லீம்களும் என்ன, உங்களுக்கு ஒரு சகோதரர்களாவீர்கள். இன்னும் அல்லாஹ் தஆலா சூரா ஆல இம்ரான்ல சொல்லும்போது வஹ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீயா வலா தஃபர்ரகு வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் என்று சொல்லும்போது அல்லாஹ்வுடைய கயிற்றை முஸ்லீம்களாக நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நினைத்து பாருங்கள். நீங்கள் பகைவர்களாக இருந்தீர்கள், நரகத்திலே விளிம்பில் இருந்தீர்கள், அல்லாஹ்வுடைய அருளால் தான் நீங்கள் சகோதரர்களாக இருந்தீர்கள்னா உண்மையிலேயே நம்ம இன்னொரு முஸ்லீம் சகோதரனை கட்சி, இயக்கம், ஜமாத்து அப்படிலாம் இல்லாம முஸ்லீம் என்பதற்காக நேசிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி நேசித்தோம் அப்படின்னா நாம் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம், அல்லாஹ்வுடைய அருள் மீது பாசம் வைத்திருக்கிறோம் அர்த்தம். ஏழாவது விஷயம், அல்லாஹ்வின் மீது நாம் நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்பதற்கு ஒரு உதாரணம், நஃபீலான வணக்கங்களை கொண்டு அல்லாஹ்வை நெருங்க வேண்டும். அல்லாஹ் அப்படித்தான் சொல்றான், என்னுடைய அடியான் என்னை நெருங்க வேண்டும் என்றால் கடமையான வணக்கங்கள் அது வேற, அது வந்து செஞ்சே ஆகணும். அது அல்லாது நஃபீலான வணக்கங்கள், தொழுகைகள், சதக்கா கொடுக்கிறது, நோன்பு வைப்பது, ஹஜ் உம்ரா செய்வது, இது போன்ற விஷயங்களை கொண்டு நீ நெருங்க வேண்டும். எட்டாவது, துனியாவை விட மறுமைக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, நம்ம சொல்லக்குள்ளவே நம்ம மனசுக்கு ஓட விட்டு பார்க்கணும், நம்ம இடத்துல இதெல்லாம் இருக்கா, இல்லைன்னா இதை வளர்த்துக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். ஒன்பதாவது, நாம் அல்லாஹ்வின் மீது அன்பு வைத்திருக்கிறோம் என்றால் தௌபா, பாவம் செய்துவிட்டால் மனமுருகி தௌபா செய்வதோடு மீண்டும் அதை செய்யாமல் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அதான் ரொம்ப முக்கியம். தௌபா செய்வோம், நாளைக்கு அதே தப்பு செய்வோம் அப்படின்னா அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. அல்லாஹ் தஆலா மறுமையை பற்றி சொல்லும் போது சொல்றான், மறுமை நாளில் இறையச்சமுடையவர்களை தவிர நண்பர்கள், இந்த உலகத்தில் நண்பர்களாக இருந்தவர்கள் அந்த நாளில் சிலர் சிலருக்கு பகைவர்களாக ஆகிவிடுவார்கள். மேலும் அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்தில் நீங்கள் யாரை நேசிக்கிறீர்களோ மறுமையில் அவர்களோடு எழுப்பப்படுவீர்கள். நீங்க ரசூலுல்லாஹ் நேசிச்சா ரசூலுல்லாவோட எழுப்பப்படுவீங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தலைவரை, ஏதோ ஒரு கூத்தாடியை நேசித்தீங்கன்னா அவர்களோடு எழுப்பப்படுவீர்கள். அவர் யாரோடு எழுப்பப்படணும்னு விரும்புகிறீங்களோ அவர்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இறுதியாக அல்லாஹ் தஆலா சொல்லும் போது, நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பது உண்மை என்றால் அல்லாஹ்வுக்காக எந்த அளவுக்கு முடியுமோ, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக எந்த அளவுக்கு முடியுமோ தியாகம் செய்வதற்கு தயாராக வேண்டும். அல்லாஹ் தஆலா சூரா சஃப்ல சொல்லும்போது, தூமினூன பில்லாஹி வ ரசூலிஹி வ துஜாஹிதுன ஃபீ சபீலில்லாஹ் பி அம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும் தாலிக்கும் ஹைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். நீங்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு, அல்லாஹ்வுடைய தூதரின் மீது நம்பிக்கை கொண்டு, பொருட்களை கொண்டும் உயிர்களை கொண்டும் அல்லாஹ்வுடைய பாதையில் போராடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் அறிபவர்களாக இருப்பின் இதுவே உங்களுக்கு நன்மையாகும் என்று அல்லாஹ் சொல்றான்.
ஸோ இப்போ நம்ம சொன்ன 10 கட்டளைகளும் 10 அறிவுரைகளும் நம்ம ரமலான் மாசத்துல வளர்த்து கொள்ளவில்லை என்றால் வேறு எந்த மாசத்துல வளர்த்து கொள்ள முடியாது. எனவே ஆல்மோஸ்ட் பாதி ரமலான் முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு 16, 17, 18 நோன்புகள் தான் இருக்கின்றது. இனியுள்ள இரவுகளையாவது இறைவனை நெருங்கக்கூடிய இரவுகளாக, இறைவனுடைய நெருக்கத்தை வளர்த்து கொள்ளக்கூடிய இரவுகளாக மாற்றி இந்த ரமலானை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்குவானாக என்று துவா செய்தவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
நாளைக்கு நோன்பு திறக்கிறதுக்கு வேற காடு.